ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், குட் மார்னிங். காலையில் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த புட்டில் டீயை ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்? கேரளாக்காரங்க புட்டோட வாழைப்பழம் ஊற்றி சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கெல்லாம் புட்டில் டீ தான். காலைல ஏஞ்சிட்டு டீயோடு ஏதாவது போட்டு சாப்பிடும், மிச்சர் இது மாதிரி ஏதாவது. நானும் அதே மாதிரி தான் சாப்பிடுவேன். ஆனால் பிடிச்சத சாப்பிட்டோம்னா பைத்தியம், லூசு, எப்படி தின்னுது பாருங்குவாங்க. அதெல்லாம் நம்ம காதில் வாங்கி நம்மளுக்கு எப்படி சாப்பிட பிடிக்குமோ அப்படி நம்ம சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியது தான். அப்புறம் 10 கோழி குஞ்சு பொரிச்சு காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லி வீடியோ போட்டேன் பாருங்க. 10ல் 3 தான் மிச்சம் இருக்குது. மிச்சத்தெல்லாம் தள்ளி போயிடுச்சு. என்னப்பா அது பட்டாலும் அதான் சொல்லுவாங்களே, எண்ணெய் உடம்புல தடவிட்டு உருள்ற மண்ணில் உருண்டாலும் ஒட்டுறதா ஒட்டுமான்னு. எனக்கு இவ்வளோ தான் ஒட்டி இருக்குது, ஒட்டவே ஒட்டாது. அதான் சொல்ல, செடி கொடியெல்லாம் எனக்கு நல்லா பழகிடும். ஆனால் அந்த ஆடு மாடு கோழி மட்டும் ஏனே பழகவே மாட்டேன்றது. அப்புறம் வீடை பாருங்கள், என்ன டெய்லிக்கும் நான் வீடு கழுவுனாலும் என் வீடு எவ்வளோ கேவலமாக இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி வீடு கழுவி வீடு கழுவி சீக்கிரமாக கூன் விழுந்து 40 வயசில் 50 வயசு கிழவி ஆகிடுவேன் போல். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் யாராவது கழுவி கழுவி தேஞ்சு தேஞ்சு போனவங்க இருக்காங்களா? இந்த சோறு மதியம் சோறு பார்க்க போனால் ஏதோ இருக்குது, எதுவும் சாப்பிடவே பிடிக்கல, வேலை செய்கிறது வேலை கிடக்குதே அப்படின்ட்டு. இன்றைக்கி எங்கள் ஊரில் திருவிழா. நெக்ஸ்ட்டு வீடியோ திருவிழா வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருக்குன்னு செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி தான் அது வந்து பால் குடம் எடுத்து அளவுலாம் குத்திட்டு வருவாங்க. அதுக்காக தான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். வீடு எப்படி இருக்குது பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.